கருவாடு குழம்பை பார்த்தாலே டெம்ப்ட் பண்ணாத ஆளே இருக்க முடியாது. இன்றைக்கி நம்ம அதே மாதிரி சூப்பராக நெத்திலி மீன் கருவாடு வச்சு தான் குழம்பு செஞ்சிருந்தோம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நெத்திலி மீன் கருவாடு இன்றைக்கி நம்ம 150 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கோம். இதை க்ளீன் பண்ணுறதுக்காக சூடான தண்ணி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கதை இதில் ஊற்றிக்க போகிறோம். அதில் ஊற்றி ஊற வச்சுட்டு நம்ம அந்த தலையெல்லாம் பிச்சு எடுத்துடணும். உள்ளே கருப்பாக கழிவு இருக்கும், அதை எடுத்துட்டோம் அப்படின்னா தான் நமக்கு கருவாடு கசக்காமல் இருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 100 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது கூட தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகுளுந்து சேர்த்துக்கலாம். கடுகுளுந்து நல்லா வெடித்து வந்ததும் கொஞ்சமாக வெந்தயம் மட்டும் சேர்த்துக்க போகிறோம். அப்போ டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். லைட்டாக வெந்தயம் போட்டு செஞ்சு பாருங்களேன், அது ஒரு சூப்பர் டேஸ்ட்டாக வரும். கூடவே குழம்பு தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிருக்கோம். அப்புறமா ஒரு முழு பூண்டு எடுத்து அதை உரித்து அதை கட் பண்ணி சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம். நமக்கு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக வரணும் அப்படிங்கிறக்காக எண்ணெயிலே கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு வதக்கி விட்டுக்க போகிறோம். அப்போ குழம்பு ஃபைனலாக நமக்கு பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கூடவே 2 பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இப்போ சேர்த்துக்க போகிறோம். அது கூட சின்ன வெங்காயமும் நம்ம தோல் உரித்து வச்சுருக்கோம், அதையும் வந்து சேர்த்துக்க போகிறோம். குழம்பு அப்படின்னாலே சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் நமக்கு குவான்டிட்டி நிறையா வரணும் அப்படின்னா கொஞ்சம் பெரிய வெங்காயம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். கருவாட்டு குழம்புக்கு மேக்ஸிமம் உப்பு கடைசியில் சேருங்க. நாங்கள் நல்லா க்ளீன் பண்ணி இந்த கருவாடை டேஸ்ட் பண்ணி பார்த்தப்ப உப்பு சுத்தமாக இல்லை. அதனால தான் வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் இப்போ உப்பு சேர்த்துருக்கோம். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம போட்டிருந்த மிளகாத்தூள் கூட நல்லாவே வதங்கிருச்சு. நம்ம சேனலில் கருவாடு குழம்புக்குன்னே சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தந்துடுறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒரு கருவாடு குழம்புலாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 20 lakh views வந்து போயிருக்கு. இது கூட பழுத்த தக்காளியாக ஒரு 2 தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம். அதை இப்போ சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நமக்கு வெங்காயத்துலேருந்து நல்ல எண்ணெய் தெளிஞ்சு இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா வீட்டிலையே அரைச்ச குழம்பு மசால் தூள் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். எப்போவுமே வெங்காயத்து கூட இந்த மாதிரி மசால் தூள் சேர்த்து வதக்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து வதக்கணும் அப்படின்னா கூட வெங்காயம் மசால் கூட நல்லா கோட்டாகி வரும். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம பொறுமையாக வதக்கணும் அப்படின்னா தான் குழம்பு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடியே ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருந்தோம். அந்த புளி கரைசலை இப்போ சேர்த்துட்டு நம்ம போட்டிருக்க மசாலா கூட கலந்து விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நம்ம நல்லா கலந்து விட்ட பிறகு மூடி போட்டு கொதிக்க வச்சலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும்.
குழம்பு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு 2 சில்லு தேங்காய் எடுத்து அதை வந்து தேங்காய் பால் மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். அதை இப்போ சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் மட்டும் மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுடலாம். தேங்காய் பால் சேர்த்துருக்கனால ரொம்ப நேரம்லாம் கொதிக்க விட வேணாம். ஒரு 3 to 5 minutes மட்டும் நீங்கள் கொதிக்க விடுங்க. இப்போ குழம்போட கன்சிஸ்டன்சி பாருங்களேன், பார்க்குறதுக்கே வந்து நமக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். மேலாப்பில் நமக்கு எண்ணெய் தெளிஞ்சு குழம்பு அவ்வளோ டெம்ப் பண்ணும், இப்போவுமே நம்ம சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி தான். இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடை வந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த கருவாடு குழம்பு செய்கிறப்ப அந்த கருவாடை க்ளீன் பண்ணுறதாங்க நமக்கு கொஞ்சம் கஷ்டமான வேலையே. ஆனால் அதை மட்டும் நம்ம கேர்ஃபுல்லாக செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்மளோட குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கருவாடு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இறக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பராக நெத்திலி மீன் கருவாடு கம கமன் வாசனையோட குழம்பு ரெடி ஆயிரும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.